முதலாளி சுத்தமா தொடக்க சொன்னாரா இல்ல சுத்தி சுத்தி தொடக்க சொன்னாரா எதுக்கு பிரச்சனை ரெண்டையும் சேர்த்தே செய்துருமே தம்பி வணக்கம் பட்டு வேட்டி シル்க் ஜிப்பா கையில வெட்டல பெட்டி சந்தேயமே இல்ல சின்னமா எதிர்பார்க்கிற பாட்டு வாத்தியார்தான் பூவிலே சிரந்தப் பூ என்ன பூ கடுப்பு குப்பு யார் சொல்றேன் இவர் பாட்டு வத்தியாருப்பா சீக்கிரம் உள்ள கூட்டு போ இல்லாட்டி இங்கேயே பாட ஆரம்பிச்சிருவாரு நீங்களே நல்லா பாடுறீங்களே நான் எதுக்கு தங்கம் என்ன சத்தங்க இங்க பாப்பாவுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு பாட்டு வாத்தியார் வந்திருக்காரு பேப்பர்ல விளம்பரத்தை பார்த்தேன் என்ன சம்பளம் எதிர்பார்க்கறீங்க இவ்வளவு பெரிய மனுஷர் இவ்வளவு பெரிய வீடு நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறேன் மாசத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தாங்கோல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ன ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன் ஐயாயிரம் ரூபாய் என் பொண்ணுக்கு நல்லா பாட்டு சொல்லுங்க

இவ்வளவு வசதி இருந்தும் என்ன கனிவு என்ன பணிவு உடம்பெல்லாம் அப்படியே ஆரம்பிக்கலாமா எதை செஞ்சாலும் முதல்ல விநாயகனை கும்பிட்ட பிறகுதான் செய்யணும் தலையில கொட்டிக்கப்ப காம்போதி பட சொன்ன ராகமாலைய படுறியமா உன் தலையில கொட்டிக்கிட இப்படி உனக்கு பாட தெரியுமா

நல்லா ஏறுதா இப்பதான் ஏறி முதல்ல மனசுல ஏறணும் அப்புறம் தலையில ஏறணும் மா மமா பா தலையில தான் ஏற போகுது தலையில ஏறின உடனே அடி அடிக்கணும் என்ன குப்பு பாட்டு வத்தியர் தள்ளுதறிக்கு அம்மா தனியா வர்த்தனை வாசித்தாங்க இருக்கே

பெரிய காடு அதுல ஒரு பெரிய மரம் மரத்து மேல ஒரு குட்டி குரங்கு பாவம் கீழே வந்து ஒரு புலி அந்த குரங்கு சாப்பிடறதுக்காக அப்படியே சுத்திட்டே இருக்கு சரி நைட் ஆச்சு அந்த குரங்கு தூங்க வந்து தூங்கிடுச்சு விடிஞ்சு பார்த்தா அந்த புலி இன்னும் போவே இல்ல அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு ஐயோ அந்த பாவம் குட்டி குரங்கு என்ன செய்யும் எப்படி இறங்கும் தெரியலையா இவ்வளவு பெரிய குரங்கு உனக்கே தெரியல அந்த குட்டி குரங்கு என்ன செய்யும்

குட் பைட் நம்பர் குட் மார்னிங் ஐ எம் ராம் வணக்கம் பிளீஸ் தேங்க்யூ பினிஷ் மை எம்பி Previously, I was working as an administrative officer in Parker and Company. சரி, எப்படி ஓ, எல்லாத்தையும் கை வச்ச கேட்கறேன் உதாரணத்துக்கு இது பனியன் இது கை வச்ச பனியன் இது அப்துல்லா இது ஷேக் அப்துல்லா இது போடவை இது

ஆமா அவருக்கு பச்ச குதிரை தாண்ட தெரியுமான்னு விசாரிச்சிய அதான்ப்பா மறந்துட்டேன் ஒரு நிமிஷம் என்னப்பா அஜய் அங்க ராம்னு ஒரு கேண்டிடேட் இருப்பாரு அவர் ரூம் கண்பா நீதா ராமா ஆமா எம்டிக்கு பர்சனல் செக்ரட்டரி என்னன்னு தெரியுமா தெரியும் எம்டியோட பொண்ணுதான் எனக்கு இந்த வேலையை தர சொன்னாங்க அவங்க தர சொன்னா எல்கேஜி யூகேஜி வாதியார போறதுக்கு தான் லாய்க்கு போ எம்டி கூப்பிடுறாரு பெருசா தான் தொடர் வாங்கிக்க